என்று மெய்த்தொண்டர் தம்மை ஏத்தி அங்கு எம்பிரானுக்கு ஒன்றிய பணிகள் மற்றும் உள்ளன பலவும் செய்து நின்றவென் கவிகை மன்னன் நீங்கவும் நிகரில் அன்பர் மன்றிடை ஆடல் செய்யும் மலர்கழல் வாழ்த்தி வைகி. இப்படி மேலே சொல்லப்பட்ட வண்ணமாக செந்நிலை காண செய்தீர், அடியவர் அல்லாது வேறு யார் காணவல்லார் என்றெல்லாம் மன்னன் வாழ்த்தி அங்கு செய்ய வேண்டிய திருப்பணிகளை செய். இப்போ யானையும் சேனையும் பூட்டி இழுக்கிறது என்றால் அந்த திருமேனி நேர் பெறுகிற முயற்சியில் அப்போ அந்த இடத்துல கட்டிடப் பணிகள், ஆலய திருப்பணிகள் இதெல்லாம் மன்னன் செய்கிறாருங்கிறார். எனவே என்று மெய்த்தொண்டர் தம்மை ஏத்தி அங்கு எம்பிரானுக்கு ஒன்றிய பணிகள், அந்த பெருமானுக்கு செய்ய வேண்டிய ஆலய பணிகளை எல்லாம் முழுமையாக செய்து, எனவே உள்ளன பலவும் செய்து. எவ்வளோ காலம் எடுத்துக்கொண்டு இருக்கும், அத்துணை காலமும் மன்னன் அங்கேயே இருந்து மன்னனுடைய நேரடி பார்வையில் திருப்பணி நடக்குது. நினச்சி பாருங்க, இங்கே அப் அப்படி நடக்கக்கூடிய பணிகள் எப்படி இருக்கும்? வேகமாக நடைபெறும், நிறைவாக நடைபெறும், நேர்த்தியாக நடைபெறும். எனவே அந்த வகையில் ஒன்றிய பணிகள் உள்ளன பலவும் செய்து நின்ற வெண் கவிகை மன்னன், அந்த பணியில் நேர் நின்று கண்ட மன்னன் பணிகளெல்லாம் நிறைவான பிறகு அங்கிருந்து புறப்பட்டு தலைநகருக்கு போகிறார். நீங்கவும் சரி, இதெல்லாம் நடக்கிற அந்த காலத்தில் குங்குளிய கலையரும் அங்கேயே இருக்கிறார். மன்னன் திருப்பணி செய்கிற காலம் அப்போ இவரும் அங்கே இருக்க. ஒரு வேளை இவர் புறப்படுவதாக இருந்தாலும் மன்னனுடைய அன்பு கிணங்க இங்கே இங்கே இருக்கணும், திருப்பணி நடைபெறுகிற வரையில் அப்படின்னு கேட்டிருக்கலாம். இது நாமளாக கருதிக்கிறோம். எனவே நம்முடைய நாயனார் அங்கேயே இருக்கிறாராம். நிகரில் அன்பர் மன்றிடை ஆடல் செய்யும் மலர்கழல் வாழ்த்தி வைகி, இங்கே தங்கி இருக்கிறார். எவ்வளவு காலம் ஆயிரும்? ஒரு மூன்று மாதம், ஆறு மாதம் தெரியல, அவ்வளவு காலமும் அங்கேயே தங்கி இருக்கிறார். அப்படி தங்கி இருந்து இந்த திருமேனி நேர் நின்ற நிலையில் வழிபாட்டை செய்து முடித்து கொண்டு பிறகு என்ன பண்ணார்? தன்னுடைய நகருக்கு அவர் திரும்பணும். பாருங்க.